வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
மதுரை மாடக்குளம்ண்ணா.
மாடக்குளத்துல.
பழங்கானத்தை பக்கத்தில் மாடக்குளம்.
காளையினுடைய பேர் என்ன பேரு?
கொம்பன் கொம்பன் கொம்பன்.
கொம்பனா? இதுக்கு முன்னாடி எதுவும் இந்த வாடி வாசல்ல எதுவும் அவுத்திருக்கீங்களா?
2-3 தடவை அவுத்துருக்கோம். பிடிபடாத மாடு தான்.
மாடை யாரு வளர்க்கறது? யாரு?
எங்கள் அத்தை பசங்க 3 பேருமே எங்கள் அத்தை பசங்க.
மாடோட நீங்க சேர்ந்து வந்திருக்கீங்க பொம்பளை பிள்ளை, உங்களுக்கு எதுவும் பயமா இல்லையா?
இல்லை இல்லை, அவங்க கொடுக்குற தைரியத்தினால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
இந்த காளை எப்படி கோயில் காளையா வீட்டுல வளர்க்குறது?
மாறுநாடு கருப்புசாமி, சிவகங்கை மாறுநாடு கருப்பசாமி கோவில் கோயில் மாடு, அந்த பேரில் அவுப்போம்.
மாறுநாடு கருப்புசாமி பேர்ல பேரு.
என் பேர் சோனா.
நீங்க இந்த ஜல்லிக்கட்டுல முத முறையா பங்கேற்கிறீங்களா?
ஆமாம்,
இந்த அனுபவம் எப்படி இருக்கு? ஜல்லிக்கட்டு விழால பங்கேற்கிறது, அது காளையோட பங்கேற்கிறீங்க, இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது, புதுசாக இருக்குது. Thanks.
கலரே வந்து வினோதமா இருக்கு. இந்த காளையினுடைய கலரே வந்து வினோதமா இருக்கு. இந்த காளையினுடைய பேர் என்ன பேரு?
அண்ணே மாட்டோட பேர் ராமு 2.0. அண்ணா இது மலை மாட்டை இனத்தை சேர்ந்ததுண்ணே. நாங்கள் அவனியாரம் தானே. இதோட மூணாவது வாட்டி அடைக்க போகிறோம்ண்ணே. மொதல் வாட்டி புடி மாடு, ரெண்டாவது வாட்டி நல்லா வந்துச்சுண்ணே. இப்போ மூணாவது வாட்டி நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ண்ணே. அவுக்குறக்காண்டி அவனியாரத்துக்காண்டி.
எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு 6 பல்லு போட்டிருக்குண்ணே.
பயிற்சிலாம் கொடுத்துருக்கீங்களா?
பயிற்சியெல்லாம் வார வாரம் போய் நீச்சல் போட்டு நல்லா சகதிகளை நடக்க விட்டு நல்லா பயிற்சி கொடுத்து வச்சிருக்கோம்ண்ணே. அவனியாரத்துக்காண்டி நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ண்ணே.
உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் ரஞ்சித்குமார்.
மாட்டோட பேரு?
மாட்டு பேர் ராமு 2.0.
பாருங்க, உங்க பேர் என்ன பேரு?
சதீஷ்.
என்ன படிக்கிறீங்க?
9th standard.
ஜல்லிக்கட்டுனா ரொம்ப பிடிக்குமா? பேசு பேசு.
ஜல்லிக்கட்டுனா நல்லா பிடிக்கும். எங்கள் அண்ணன் தான் மாடு வச்சுருக்காங்க, அவங்க கூட தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் அண்ணன் மாடு, அதனால் நாங்கள் எல்லோரும் முனிசண்ணே மாடு, நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். அந்த மாடுனால தான் நாங்கள் உயிரே கொடுத்துருவோம். மாடு இல்லாட்டி.
வீட்டுல வளர்க்கக்கூடிய மாடா அது? கோயில் மாடா அது?
வீட்டில் வர
வீட்டுல வளர்க்கக்கூடிய மாடா தான் மாடு. வீட்டுல வளர்க்கக்கூடிய மாடா தானா?
4 மாடு.
பக்கத்துல போவீங்களா? உணவுலாம் கொடுப்பீங்களா மாட்டுக்கு? மாட்டுக்கு என்ன பிடிக்கும்?
மாடுக்கு கற்காத்தவிடு, சுண்டல் தொல்லி, தோரந்தூசி, உளுந்த தூசி, எண்ணெய் ரொம்ப பிடிக்கும்.
மைக் இறக்கி பிடிங்க. இப்ப நீங்க மாடை பிடிச்சி எதுவும் வாடி வாசல் கூட்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு எதுவும் பயம் அச்சம் எதுவும் இல்லையா?
இல்லை, எங்களுக்கு பயமே கிடையாது.
எங்க அண்ணன் கூட இருக்க வரைக்கும் பயமே இல்லை.
எங்கள் அண்ணன் கூட இருக்கிற வரையும் பயமே இல்லை எங்களுக்கு.
மாடு ரொம்ப அன்பா பழகுமா? எத்தனை படிக்கிறீங்க?
9th sir.
பேர் என்ன பேரு?
Satish.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
Kalasar.
Kalavasal Munish brothers.
Kalasar Munish brothers.
மாட்டு பேர் என்ன பேரு?
Garudan.
சொல்லுங்க.
நான் ரொம்ப அதிகமாக சேட்டை பண்ணுவேன். கடையிலேருந்து இப்போ தான் எடுத்து வந்தோம் மொதல் வாடி. அதனால் ஆள் நிறையா பேர் இப்படி பிடிச்சிட்டு வரோம்.
மாட்டுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்திருக்கீங்க நீங்க?
இதான் பஸ் ஸ்டாப். கடையிலேருந்து இப்போ தான் எடுத்து வந்து பஸ் ஸ்டாப் அவுத்து விட்டுருக்கோம்.
இதுக்கு முன்னாடி எதுவும் போயிருக்கா ஜல்லிக்கட்டுக்கு? பங்கேற்றிருக்கா?
இதான் ஃபஸ்ட்டு வடமாடு விளாண்ட மாடு. வடமாடு விளாண்டது.
மாடு பேர் என்ன பேரு சொன்னீங்க?
கெட்டவன் கெட்டவன்.
கெட்டவனா? எந்த மாவட்டம் இது?
மதுரை மாவட்டம் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அப்பா மாடு.
குளமா மாட்டு பேரா? மாட்டு பேர் வந்து என் பேர் சிவா.
பாத்தீங்கன்னா வந்திருக்க காலையில இந்த காளை வந்து ஒரு வினோதமா இருக்கு. கலரே வந்து வெள்ளையும் கருப்பும் கலந்துருக்கு. இதுக்கு காரணம் என்ன?
ஆனால் இது வந்து நாட்டு மாடு கண்டு. இது வந்து மாடு வந்து நாட்டு மாடு, சரிங்களா? இது வந்து நம்ம மலை மாட்டு கண்டு, சரிங்களா? அதனால் இது ஒரு தனி இதாகவே இதாக இருக்கும். அதாவது போர் மரம்ன்னும் போது அது பயங்கரமாக இருக்கும். அதான் இந்த வருஷம் தான் மொதல் வாடி பார்ப்போம், கலந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நல்லபடியாக வரும்னு நம்பிக்கை இருக்குது.
காளையோட பேர் என்ன பேரு?
வீரானே.
வீராவா?
ஆமாம்.
எந்த ஊரை சேர்ந்த வீரா?
இது வந்து அவனியாரம் தானே. ஆனால் எடுத்தது வந்து கண்டில் வந்து மகாலிங்கம் கோயில் அடிவாரம் வத்ராப் சைடு எடுத்தது. கண்டுலேருந்தே வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தான்.
இது வீட்டு மாடா எப்படி கோயில் மாடா?
வீட்டு மாடு தானே, வீட்டு மாடு தான். கோயில் பேரில் தான் அவுக்க போகிறேன். அதை பார்ப்போம், இந்த வருஷம் நல்லபடியாக வந்துச்சுன்னா.
பயிற்சிலாம் கொடுத்துருக்கீங்களா?
அதெல்லாம் கொடுத்துருங்க ஆல்ரெடி, நல்லா தான் வந்திருக்கு.
அதுக்கு உணவு என்ன உணவு அது விரும்பி சாப்பிடும் வீரா?
ஆனால் துவரம் தூசி, பருத்திக்கொட்டை, தவிடு மூணு தான். இதுலேயே ஆடு நல்லா சாப்பிட்டு மெனுவாயிடுவாங்க. அதுலேயே நல்லாயிருக்கும்.
உங்க பேரு?
என் பேர் வசந்தகுமார்ண்ணே.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.